வணக்கம். All In One Zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் திருநள்ளாறு ஸ்தல வரலாறை பற்றி பார்க்கலாம். அதாவது நம்ம இப்போ திருநள்ளாறில் தாங்க இருக்கோம். சனீஸ்வர பகவான் கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவில். அதனுடைய சிறப்பு, வரலாறு, பூஜை மற்றும் பலன்களை பற்றி முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நல்லாறு தர்பாரணேஸ்வரர் கோவில் இது காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்தது. இது 1500 பழமை வாய்ந்த கோயிலுங்க. 1500 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட, சோழர்களால் கட்டப்பட்ட பழமை வாய்ந்த கோயில். தாயார் பிராணேஸ்வரி, தல விருட்சம் தர்பை. இல்லை குலத்திற்கு பெயர் வாணி தீர்த்தம், நலதீர்த்தம், நலதீர்த்தம், அன்ன தீர்த்தம் என்று பெயர். மற்றும் இந்த நலதீர்த்த கரையில் உள்ள நல விநாயகர் கோயிலில் கிணறு ஒன்று இருக்கும். அது அஷ்டதிக் பாலகர் தீர்த்தங்கள் என்று பெயராகும். இத்தலத்தில் இறைவன் சனீஸ்வரனை வணங்கி பேறு பெற்றார். மிகவும் புகழ்பெற்ற சனீஸ்வரர் கோவிலாகும். இந்த சனீஸ்வரன் கோவிலை நாம் சனீஸ்வர பகவானை வழிபட்டால் 7.5 ஆண்டு சனி நீங்கும். 7ஆம் நாட்டு சனி இருக்கு இல்லையா, மற்றும் அனைத்து சனி தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். இத்தலத்தில் இறைவன் தர்பாரணேஸ்வரர் நலதீர்த்தத்தில் நீராடி சனி பகவானை வழிபட்டார் என்று புராணங்கள் கூறுகிறது. இத்தலத்து சனி பகவானை வந்து நம்ம நேரில் தரிசனம் செய்தால் சனி தோஷங்கள் மற்றும் சனியால் ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்பது நம்பிக்கை. சனீஸ்வர பகவானுக்கு என்று தனி சன்னதி இருக்கிற கோவிலுங்க இது. திருநள்ளாறு என்று புகழ்பெற்ற திருக்கோவில் ஆகும். இந்த திருக்கோவிலில் சனி பகவானில் ஏற்படுகின்ற தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் மற்றும் இது பரிகார ஸ்தலமாகவே கருதப்படுகிறது. அதாவது புதுச்சேரி காரைக்கால் மாவட்டத்தில் திருநள்ளாற்றில் இந்த திருநள்ளாறு சனி பகவான் ஸ்தலம் உள்ளது. அதாவது திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவில் நவக்கிரக கோயில்களில் ஒன்றாகும். முற்காலத்தில் இந்த பகுதியில் மிகுந்த தர்பை வளர்ந்து காணப்பட்டதாம். அடர்த்தியாக மிகுந்து தர்பை புல் வளர்ந்ததாம். அதனால் இந்த பகுதி பெயர் தர்பாரண்யம் என்று பெயர் வந்தது. இந்த திருநள்ளாறு பகவானுடைய பெயர் தர்பாரணேஸ்வரர் மற்றும் தாயாருடைய பெயர் பிராணேஸ்வரி என்று பெயராகும். அதாவது நளமகாராஜாவின் சனி பிடியிலிருந்து விடுவித்து அவருக்கு மீண்டும் வளமான வாழ்க்கை அமைத்ததால் நல்லாறு என்று பெயரானது. மற்றும் தர்பை புல் அடர்ந்து விளங்கியதால் தர்பை புல்லால் தானே சுயம்பு வடிவமாக இறைவன் அங்கு எழுந்தருளியுள்ளார். அதனால் தர்பையுடைய தழும்புகள் இறைவன் மீது காணப்படுகிறது. இக்கோயில் 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டுள்ளது. அதாவது சோழர்கள் காலத்தில் சோழர்கள் மன்னர்களால் கட்டப்பட்டுள்ளது. சிவபெருமான் பாடல் பெற்ற ஸ்தலமாகும். அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர் ஆகியோர் இத்தல இறைவனை பற்றி பாடல் பாடியுள்ளார்கள். இத்தலத்தில் நளதீர்த்தம், வாணி தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் தவிர அஷ்ட தீர்த்தங்கள் உள்ளன. 8 தீர்த்தங்கள் உள்ளன. அதாவது விஷ்ணு, பிரம்மா, இந்திரன், நளன், அர்ஜுனன் ஆகியோர்கள், அகத்தியர் ஆகியோர்கள் இத்தலத்து இறைவனை வந்து வேண்டினார்களாம். இத்தலத்து இறைவனை வந்து வழிபட்டு அவர்கள் சேவித்தொழுதார்களாம். இத்தல ஈசனை வந்து வணங்கிய ஸ்தலமாகும். அதாவது நள மகாராஜா சனி பிடி பிடித்து அவர் ராஜ்யம், மனைவி மற்றும் செல்வம் அனைத்தும் இழந்து நிர்கதியாக இறுதியில் ஒரு சேவகனாக இருந்தாராம். பின்னர் தமயந்தி என்கின்ற அவருடைய மனைவியும் இழந்து நிர்கதியாக நின்ற பொழுது அவர் இந்த தல திருநள்ளாறு வந்து சனீஸ்வர பகவானையும் மற்றும் தர்பாரணேஸ்வரரையும் வணங்கி மீண்டும் செல்வத்தை பெற்றார் என்று புராணங்கள் கூறுகிறது. இந்த திருநள்ளாறுக்கு வந்து தான் அதன் பிறகுதான் நளமகாராஜாவுக்கு இழந்த ராஜ்யம், மனைவி, மக்கள் மற்றும் சந்தோஷம் எல்லாம் அவருக்கு திரும்ப கிடைத்ததாம். அதனால் இந்த ஸ்தல மூலவர் அதாவது தர்பாரணேஸ்வரருக்கு நளேஸ்வரர் என்றும் பெயராகும். அதே போன்று இத்தலத்தில் நளதீர்த்தம் என்று அவருடைய பெயர் வழங்கப்படுகிறது.
நளமகாராஜா விடுதலை பெற்று பிறகு இந்த கோவிலை கட்டி பிறகு பூஜை செய்து தர்பாரணேஸ்வரனை வணங்கினார். அதாவது யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறட்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு இறைவனிடம் வேண்டினார். அது நளமகாராஜாவுக்கு இந்த திருநள்ளாறு சனி பகவானை வேண்டியதால் அவருக்கு சனி தோஷத்திலிருந்து விடுதலை பெற்று மீண்டும் சுகமான வாழ்வு கிடைத்தது. அதே போன்று பக்தர்கள் யார் வந்து சனி பகவானை இங்கு வந்து வேண்டினாலும் அவர்களுடைய துன்பங்கள் நீங்கி மற்றும் சனி தோஷத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் என்று வேண்டினாராம். அடுத்தது அவருடைய பேரில் இந்த குளத்தில் பெயர் வர வேண்டும், தீர்த்த குளம் அமைய வேண்டும் என்று வேண்டினாராம். மற்றும் சனி பகவான் அவருடைய அனுகிரக பார்வை பக்தர்கள் மீது பட வேண்டும் மற்றும் அவர்களுடைய தோஷங்கள் மற்றும் துன்பங்கள் அறவே ஒழிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாராம். இந்த வரங்களை வேண்டி தர்பாரணேஸ்வரனையும் சனீஸ்வரனையும் வேண்டிக் கொண்டாராம். அவ்வாறே ஆகட்டும் என்று சனீஸ்வரனும் தர்பாரணேஸ்வரனும் அருள் வழங்கினாராம். அதனால் இங்கு இந்த தலத்தின் பெயர் திருநள்ளாறு என்று பெயர் வந்தது மற்றும் தீர்த்தத்தின் பெயர் நளதீர்த்தம் என்று பெயர் வந்தது. இவ்வாறு புராண சிறப்பும் மற்றும் பேரும் புகழும் பெற்ற இஸ்தலம் விளங்குகிறது. அதாவது மற்ற கிரகங்களுக்கு இல்லாத தனி சிறப்பு சனீஸ்வர பகவானுக்கு ஈஸ்வரன் பட்டம் கொடுத்த சிவபெருமான், அதாவது தர்பாரணேஸ்வரர் என்ற பெயரில் இங்கு விளங்குகிறார். மற்றும் சாந்த மூர்த்தியாக சனி பகவான் திகழ்கிறார். அது ஒவ்வொரு ஜாதகத்தில் பார்த்தோம்னா மங்கும் சனி, பொங்கும் சனி, அடுத்தது தங்கும் சனி, மரண சனி போன்ற 4 சனி திசைகள் அவர்களுடைய ஜாதகத்தில் உள்ளது. மற்றும் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி போன்ற சனி திசைகள் அவர்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் உள்ளது. மாறி மாறி இது நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அதனால் நமக்கு சனி தோஷங்கள் நீங்க வேண்டும் என்றால், சனி பிடியிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்றால், நாம் திருநள்ளாறு சென்று சனி பகவானை தரிசித்து அங்கே நலதீர்த்தத்தில் நீராடி, எண்ணெய் தேய்த்து நீராடி, அந்த நலதீர்த்தத்தில் இருக்கின்ற நலனும் தமயந்தியும் வணங்கி பின்பு நாம் கோவிலுக்கு வந்து நாம் சுற்றி இறைவனை வழிபட்டால் நம்முடைய சனி தோஷத்திலிருந்து விடுபடலாம். மற்றும் சனி பரிகார ஸ்தலமாகவே இது விளங்குகிறது. அதனால் நாம் எள் தீபம் ஏற்றி நாம் வழிபடலாம். சனி திசை நடக்கிறவர்கள் வந்து சனிக்கிழமை தோறும் நவகிரகங்களை 9 சுற்று சுற்ற வேண்டும். மற்றும் நாம் எல்லா நாட்களிலும் வந்து சனி ஹோரையில் நாம் சனி பகவானை வலம் வந்து சுற்றினால் நல்ல பலன் கிடைக்கும். கடுமையான சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், சனிக்கிழமை தோறும் ஒரு வேளை உபவாசம் இருக்க வேண்டும். மற்றும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து கருப்பு வஸ்திரம் சாத்தி எள்ளு சாதம் நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். எள்ளாலான இனிப்புகளை சனி பகவானுக்கும் மற்றும் பெருமாளுக்கும் படைக்கலாம். அதாவது சனி தோஷம் நீங்க வேண்டும் என்றால் நாம் விநாயக பெருமானையும் ஆஞ்சநேயரும் வழிபட வேண்டும். நாம் எப்பொழுதும் விநாயக பெருமானை சுற்றி சுற்றி வலம் பெற வேண்டும். மற்றும் ஆஞ்சநேயரையும் நாம் வலம் வந்து வடமாலை சாற்றி அவரை தரிசனம் செய்து கொண்டே இருந்தால் சனி தோஷத்திலிருந்து நாம் விடுபடலாம். சனி பகவான் என்றும் நீதிமான் நியாயமான் என்று போற்றப்படுபவர். அதாவது எப்பொழுதும் நமக்குரிய கடமைகளை தவறாது செய்து ஈஸ்வரனை வலம் வந்து தினமும் வழிபட்டாலே போருங்க, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து தோஷங்களும் நீங்க ஆரம்பிக்கும். மற்றும் எப்பொழுதுமே நாம் கோவிலுக்கு போக வேண்டும் என்ற ஒரு வழக்கம் இருக்க வேண்டும். சனி பிடி இருக்கிறதோ இல்லையோ, அல்லது சனி தோஷத்தால் நாம் பாதிக்கப்பட்டவர்களோ இல்லையோ, நாம் தினசரி கோவிலுக்கு சென்று நாம் வலம் வந்தாலே போருங்க, நம்முடைய தோஷங்கள் நீங்க ஆரம்பிக்கும். மற்றும் தினமும் நாம் நவகிரகத்தை சுற்றி வந்தாலே போரும், நமக்குரிய அந்த சனி தோஷத்திலிருந்து விடுபடலாம். மற்றும் சனி பிடியிலிருந்து துன்பத்திலிருந்து நமக்கு பரிபூர்ண தோஷ நிவர்த்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருநள்ளாறு சனி பகவான் கோயிலில் பார்த்தோம்னா பல்வேறு நாடுகளிலிருந்து கோடானு கோடி பக்தர்கள் வந்து வழிபடுகிறார்கள். இந்த ஸ்தலம் பரிகார ஸ்தலம். மற்றும் திருநள்ளாறு நாம் எப்பொழுதெல்லாம் டைம் இருக்கோ, நேரம் கிடைக்கும்போது வந்து நாம் இந்த சனி பகவானை தரிசித்தால் நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். அதாவது மனிதர்களுக்கு பல துன்பங்களை தந்து வாழ்க்கை என்னும் இனிப்பும் கசப்பும் கலந்ததுதான் என்று உணர்த்துவதே சனி பகவானின் கடமையாகும். அதனால் சனி தோஷத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் நாம் பரிகார ஸ்தலமான இந்த தோஷ நிவர்த்தி ஸ்தலமான திருநள்ளாறுக்கு சென்று சனி பகவானை வேண்டி தோஷ நிவர்த்தி செய்தால் கண்டிப்பாக நம்முடைய தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம்.
நாம் எப்பொழுதெல்லாம் நேரம் இருக்கிறதோ இந்த திருநள்ளாறுக்கு சென்று நாம் சனி பகவானை வழிபடுவோம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பத்தையும் பிரச்சனையும் நீக்கி, நம்முடைய தோஷங்களை நீக்கி, நாம் அனைவரும் வாழ்க்கையில் வளமான வாழ்க்கை மற்றும் சுகமான வாழ்க்கை பெறுவோம் என்ற நம்பிக்கையுடன் இந்த பதிவை நான் முடிக்கிறேன். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் இருக்குங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு ஊக்கமாகவே நமக்கு அமையும். அதனால் இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.